மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் தான் 69% இடஒதுக்கீடு, அது தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் மற்ற மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இந்தியா முழுமைக்கும் 50% இடஒதுக்கீடு தான். இடஒதுக்கீடு என்பது 50%ஐயும் தாண்டி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமே தீர்ப்பு சொல்லியிருக்கு. அப்போ உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன நிலையிலும் இங்கே எப்படி 69% ஓடிக்கிட்டு இருக்குன்னா, தமிழகத்தில் மட்டும் இடஒதுக்கீடுனுடைய வரலாறு 1920லயே ஆரம்பிச்சிடும், ஜஸ்டிஸ் பார்ட்டி காலத்திலேயே ஆரம்பிச்சிடும். மற்ற மாநிலங்களில் இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்கு பிறகு 1950க்கு பிறகான வரக்கூடிய சட்டத்தின்படி தான் இடஒதுக்கீடு வரும். இங்கே வந்து 1920ல இருந்து வரும். அந்த 20ல இருந்து வரக்கூடியதுலேயே வந்து அப்படியே மெல்ல மெல்ல 69% வந்து அந்த 92 அவர் விபி சிங் முதல்வர் பிரதமராக இருந்த நேரம் அந்த பிபி மண்டல் கமிஷன் அறிக்கையை வந்து அவர் வந்து இம்ப்ளிமெண்ட் கொண்டு வர்றாரு. அதன் காரணத்தினாலேயே அவருடைய வந்து மந்திரி சபை பதவி இழந்தது, அவர் வந்து பிரதமர் பதவி இழந்தார். என்ன இழந்தாலும் இந்த சமூக நீதிக்காக போடுவேன்னு சொல்லி இருந்தார். அதற்கு பிறகுதான் இந்தியா முழுமைக்கும் 50% வந்துச்சுன்னு வைங்க. அந்த கட்டத்தில் கூட தமிழகத்தில் 69% இருந்துச்சு. உச்ச நீதிமன்றமே 50% சொல்லிடுச்சு, நமக்கு ஒருவேளை பாதிப்பு வருமோ அப்படின்னு சொல்லி நிலை ஏற்படும் பொழுது அப்ப இருந்த அதிமுக அரசு அந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் உடனடியாக சட்டமன்றத்திலே ஒரு சட்டம் இயற்றி அதை அப்போதைக்கே வந்து உடனடியாக அவர் பிரதமர் திரு PV Narasimha Rao இருந்தார், அவர் ஜனாதிபதி சங்கர் தயாள் சர்மா இருந்தாங்க. இவங்க உடனடியாக எடுத்த ஒரு நல்ல நடவடிக்கையின் காரணத்தினால அதை 9வது அட்டவணையில் சேர்த்து அதுக்கு ஒரு கான்ஸ்டியூஷனல் வேலிடிட்டி, அதை வந்து நீங்கள் கான்ஸ்டியூஷனல் ரிவ்யூக்கே போக முடியாது, அந்த அளவுக்கு பக்காவாக ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் மாதிரி ஆக்குனதுனால நம்ம ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் 69% தமிழ்நாட்டில் ரொம்ப பிரமாதமாக மற்ற மாநிலங்களை காட்டிலும் மிகச் சிறப்பான ஒரு இது ஏற்பாடுன்னா அந்த 69%. அதனால தான் அப்போதைய திராவிட கழக தலைவர் வீரமணி வந்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு இந்த அம்மாவுக்கு பட்டமே கொடுத்தாங்க.